வணக்கம் நண்பர்களே. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வயிறு சம்மந்தமான ஆரோக்கியம் இதுக்கு நிறைய பேர் ஆர்வம் காட்டி வராங்க. ஸோ பொதுவாகவே வந்து நம்ம ஊரில் நார்மல் தயிர் அதெல்லாம் நம்ம சாப்பிட்றோம், அதுவே ஒரு நல்ல ப்ரோபயாட்டிக்னு சொல்லுவோம், அதாவது நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கக்கூடிய ஒரு பொருள். அதே மாதிரி இந்த kefir அப்படின்னு ஒன்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அதுவும் பொதுவாக பேலியோ உணவு முறை அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கட்டாயம் இது கேள்விப்பட்டிருப்பாங்க. மற்றவங்க இது எங்கேயோ வேற எங்கேயோ கேள்விப்பட்டிருப்பாங்க, பட் இது என்ன அப்படிங்கிறது தெரியாது. இந்த kefir அப்படிங்கிறது என்ன, இதனுடைய விசேஷ குணங்கள் என்ன, இதுக்கும் நம்ம நார்மல் தயிருக்கும் என்ன வித்தியாசம், இதெல்லாம் இதோட இதுக்கு ஏதாவது அட்வான்டேஜ் இருக்கா, அதை பற்றிலாம் இந்த காணொலியில் விரிவாக பார்த்துருவோம். இப்போ நம்ம தயிர் அப்படிங்கிறது என்னதுங்க, நம்ம பால் இருக்குது, பாலில் லாக்டோஸுங்கிற சர்க்கரை இருக்குது. ஸோ பாலில் உங்களுக்கு லாக்டோபெசில்லஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சில நல்ல பாக்டீரியாக்கள் அதில் சேர்ந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த லாக்டோஸை அது ஃபெர்மெண்டேஷன் பண்ணுது. ஸோ அந்த ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸில் உங்களுக்கு இந்த லாக்டோஸ் அப்படிங்கிறது லாக்டிக் ஆசிட் அப்படிங்கிற அமிலமாக மாறுதுங்க. உடனடியாக வந்து அதில் இருக்கக்கூடிய புரதங்கள் வந்து உங்களுக்கு கெட்டியாகுது, கோயாகுலேட் ஆகுது. அதனால் கெட்டியாக வந்து தயிர் வருது. இதிலோட நல்ல பாக்டீரியாக்கள் சேருது. இதை தான் நம்ம தயிர்னு சொல்கிறோம். இப்போது இந்த பால் வந்து தயிராக மாறத்துக்கு தேவையான லாக்டோபெசிலஸ் எங்கேருந்து கிடைக்குது? பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா லாக்டோபெசிலஸ் பொதுவாகவே நம்மளுடைய சூழ்நிலையிலேயே என்விரான்மெண்ட்லேயே இருக்கக்கூடிய ஒரு பாக்டீரியா தான். அதனால் நிறைய டைமு சும்மா வந்து பார்த்திங்கன்னா பாலில் கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டாவே சம்டைம்ஸு அப்படியே நம்ம கையெல்லாம் தொட்டு ஹேண்டில் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுக்கே நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா தயிராக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது பழைய தயிர்லேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டால் அது ஈஸியாக தயிராக மாறிடும். ஆனால் இந்த கெஃபிருங்கிறது என்ன, கெஃபிரோட ரூட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஐரோப்பா நாடுகளில் நிறையா ஊர்களில் புழக்கத்தில் இருக்கிறது. உங்களுக்கு மெயினாக ரஷ்யாலேருந்து வந்ததுங்கிறாங்க, வேறு சில ஐரோப்பிய நாடுகள்லேருந்து வந்ததுங்கிறாங்க. ஆனால் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே kefir இருந்ததுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது. ஸோ கெஃபிருங்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் அதே மாதிரி பாலில் உங்களுக்கு சில ப்ரோபயாட்டிக்ஸ் நல்ல கிருமிகள் அதை சேர்த்து அதை புளிச்சு போகிறதுனால வரக்கூடிய ஒரு பானம். ஓகேங்களா? ஸோ இந்த கெஃபிருக்கும் தயிருக்கும் என்ன வித்தியாசம்? தயிரில் மெயினாக லாக்டோபெசிலஸ் அப்படிங்கிற பாக்டீரியா இருக்கும், ஒன்று அல்லது ரெண்டு வகையான லாக்டோபெசிலஸ். ஆனால் கெஃபிரில் முப்பதுலேருந்து ஐம்பது வகையான நல்ல கிருமிகள் இருக்கும். அதில் இந்த லாக்டோபெசிலஸ் வகையான கிருமிகள் இருக்கும், அப்புறம் அசிட்டிக் ஆசிட் பாக்டீரியா இருக்குங்க, அப்புறம் பிஃபிடோ பாக்டீரியம்னு சொல்லுவோம், அந்த வகையான பாக்டீரியா இருக்கும். அது இல்லாமல் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம், சில வகையான இந்த புஞ்சை காளான் ஃபங்கஸ்ன்னு சொல்கிறாங்கன்னா அதில் ஈஸ்ட் வகையானது, அது வகையான இந்த ஃபங்கஸ் அதுவும் இருக்கும். ஸோ பாக்டீரியா, ஈஸ்ட்டு இது மாதிரி நிறையா வகையான நல்ல கிருமிகள் அதில் இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து ஐம்பது வகை. இதுதான் தயிருக்கு இதுக்கும் வித்தியாசம். நான் சொன்ன மாதிரி தயிர் வந்து ஈஸியாக லாக்டோபெசிலஸ் சூ சூழ்நிலையிலே இருக்கனால ஈஸியாக வந்து உருவாயிரும் அப்படின்னு சொன்னோம். பட் கெஃபிருக்கு அதுக்கு kefir கிரெயின்ஸ் அப்படின்னு ஒன்று தேவைங்க. kefir கிரெயின்ஸ்னால் என்னென்னா கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு காலிஃப்ளவர் மாதிரி இருக்கும், சரிங்களா? காலிஃப்ளவரை உதிர்த்து போட்ட மாதிரி இருக்கும். அது வந்து என்னென்னா kefir வந்து புது நீங்கள் திடீர்னு எங்கேருந்தெல்லாம் உருவாக்கலாம் முடியாது. இதுக்கு தேவையான பாக்டீரியா வந்து அந்த யார்கிட்டையாவது ஆல்ரெடி kefir தயாரிச்சிட்ருக்கிற ஒருத்தங்கிட்ட இருந்தோ அல்லது ஒரு கடைகளில் இருந்தோ மட்டும்தான் நீங்கள் அந்த kefir கிரெயின்ஸ்னு வாங்குவோம். அந்த kefir கிரெயின்ஸுங்கிறது என்னென்னா பாக்டீரியா அந்த கிருமிகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு சாலிடான ஒரு பொருள். அதை வந்து நம்ம யார்கிட்ட இருந்தால் வாங்கி அதை நம்ம பாலில் போட்டு பன்னெண்டுலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம் வந்து முக்கியமாக இரும்பு பாத்திரம் அந்த மாதிரிலாம் வைக்க முடியாது தயிர் மாதிரி, சரிங்களா. நம்ம வந்து நல்லா கண்ணாடி பாத்திரம் அந்த மாதிரி வைக்கணும். அதில் வச்சோம்னா உங்களுக்கு அதில் ஃபெர்மெண்டேஷன் அந்த ப்ராசஸ் நடந்து உங்களுக்கு அந்த பால் வந்து புளிச்சு போகும். அதில் அதே மாதிரி லாக்டிக் ஆசிட் அதெல்லாம் உருவாகும். அது இல்லாமல் வேறு சில நிறையா நல்ல சில கெமிக்கல்களும் அதில் உருவாகும். அப்புறம் மறுபடியும் நீங்கள் அந்த kefir கிரெயின்ஸ் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் அடுத்த நாள் இது பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் அதில் தயிர் போட போட kefir தயிர் மாதிரி நீங்கள் போட போட அவங்களோட அந்த kefir கிரெயின்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாகிட்டே இருக்கும். அப்புறம் நீங்கள் யாருக்காவது பகிரலாம். பேலியோ குரூப்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட kefir கிரெயின்ஸ் இருக்குது, உங்களுக்கு யாருக்காவது வேணுமா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் வந்து பகிர்ந்துப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்துருக்கோம். சரி, நார்மல் தயிருக்கும் இதுக்கு என்ன வித்தியாசங்க? ஏன் கஷ்டப்பட்டு இந்த kefir தயிர் போய் வாங்கணும், நார்மல் தயிர் தான் இருக்குல்ல அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஸோ இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, நம்பர் ஒன், அந்த முப்பதுலேருந்து ஐம்பது வகை நல்ல பாக்டீரியா இருக்குன்னு சொன்னோம். அதனால் இதில் பொதுவாக இதனுடைய ப்ரோபயாட்டிக் எஃபெக்ட் வந்து கொஞ்சம் அதிகம் அப்படின்னு ஒன்று. ரெண்டாவது, இதில் ஏசிஇ இன்ஹிபிட்டார்ஸ் அப்படின்னு இருக்குங்க. அதாவது நம்ம இந்த ஏசிஇ அப்படிங்கிற ஒரு என்சைம், அது வந்து மெயினாக வந்து உங்களுக்கு நம்ம உடம்புல உயர் ரத்த அழுத்தத்துக்கு காரணமாக இருக்குது, ஹை பிபி. அந்த ஏசிஇ என்சைமை தடுக்கக்கூடிய சில கெமிக்கல்கள் இந்த கெஃபிரில் உண்டு. அதில் இந்த பாக்டீரியாலாம் ப்ராசஸ் ஆகும்போது உருவாகுது. உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த kefir தயிரை பயன்படுத்தினாங்கன்னா கொஞ்சம் ஒரு பயன் தரலாம் அப்படின்னு சில ஆராய்ச்சி முடிவுகள் இருக்குது. அப்புறம் பொதுவாகவே வயிறு சம்பந்தமான நோய்கள் நிறையா, மெயினாக இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்லாம் சொல்லுவோம். அப்புறம் வந்து இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ்னு சில வகையான ஆட்டோ இம்யூன் நோய்கள் இருக்குது. இதில் இந்த kefir தயிர் பயன்படுத்துகிறவங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே பயன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில ஆராய்ச்சி முடிவுகள் இருக்குது. ஸோ தயிருக்கு அந்த எஃபெக்ட் இல்லையா அப்படின்னா, பொதுவாக அந்த கெஃபிருங்கிறது மேலை நாட்டு ப்ரோபயோட்டிக் பானம்ங்கிறனால இதை பற்றி நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்க வந்து இதில் நிறைய முடிவுகள் இருக்கிறத சொல்கிறாங்க. மேபி தயிருக்கும் அந்த எஃபெக்ட் இருக்கலாம், பட் நம்ம ஊரில் அவ்வளோ ஆராய்ச்சிகள் அந்தளவுக்கு பண்ணலை. அதனால் சில ஆராய்ச்சிகள் தான் இருக்குது. அதனால் ஸ்ட்ராங்கான முடிவுகள் இல்லாமல் இருக்குது. பட் இப்போதைக்கு கெஃபிருக்கு நல்ல ஸ்ட்ராங் எவிடன்ஸ் இருக்குது, அது ஒன்று. அப்புறம் மூணாவது வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இதில் பீட்டா கேலக்டோசிடேஸ் அப்படிங்கிற வகையான லாக்டேஸ் என்சைம் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு லாக்டோஸ் இன்டாலரன்ஸ்னு ஒரு பிரச்சனை இருக்குங்க. அதாவது பால்லாம் வந்து ஜீரணமாகாது. ஸோ இவங்களுக்கு நார்மல் தயிரை விட இந்த kefir தயிர் இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஜீரணமாகும். ஏன்னா நார்மல் தயிரில் சிறிதளவு இந்த லாக்டோஸ் சர்க்கரை கொஞ்சம் இருக்கும். அதனால் ரொம்ப சிவியராக வந்து இந்த பால் ஒத்துக்காதவங்களுக்கு தயிர் கூட சிலருக்கு ஒத்துக்காமல் இருக்கும். ஆனால் கெஃபிரில் அந்த லாக்டோஸுங்கிற சர்க்கரை மிக மிக குறைவு. அதனால் இந்த நார்மல் பாலை வந்து கொஞ்சம் ஜீரணமாகாத பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த kefir தயிர் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வேலை செய்யும். அப்புறம் பொதுவாகவே இதில் சில வேறு கெட்ட கிருமிகளை தடுக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி, சரிங்களா, வேறு நிறைய இந்த சால்மோனல்லா அப்படின்னு சொல்லிட்டு வயிறு இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய கிருமிகளை தடுக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி இதில் இருக்கிற நல்ல பாக்டீரியாக்களுக்கு பொதுவாகவே இந்த கெஃபிருக்கு வந்து உண்டு. ஆனால் டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நார்மல் தயிரை விட இது வந்து புளிப்புத்தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எல்லாத்துக்குமே இந்த kefir வந்து பிடிக்காது. சிலர் விரும்பி சாப்பிட்டு பழகிறவங்களுக்கு இது ஓகேவாக இருக்கும். மற்றவங்களுக்கு ஒரு தயிர் சா சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்குன்னு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். இதை வந்து நம்ம கரெக்டாக ப்ராசஸ் பண்ணோன்னா ஈவன் அதில் சிறிதளவு ஆல்கஹால் கூட உருவாகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ், ஏன்னா அதில் ஈஸ்ட் இருக்கிறதுனால, சரிங்களா. அப்போ நீங்கள் நிறைய பேர் ஓகே நம்ம kefir வாங்கி நல்லா போட்டு அதில் ஆல்கஹால் நம்ம தயாரிச்சிடலாம்னு நினைக்க வேணாம். ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் தான் உருவாகுங்க. ஸோ அதனால் இந்த புளிப்புத்தன்மை கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், அது ஒன்று தான். ஸோ மற்றபடி வயிறு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, கொஞ்சம் தயிர் சாப்பிட்டும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைங்கிறவங்க இந்த kefir கிரெயின்ஸை டேர்ந்தால் வாங்கி முன்னே ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிரச்சனை என்னென்னா கரெக்டாக நம்ம அதை மெயின்டைன் பண்ணணும், சரிங்களா. நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா டெய்லியும் அந்த kefir கிரெயின்ஸு மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் கொஞ்ச நாளைக்கு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த கல்ச்சர் இதாகிடும். இந்த kefir கிரெயின்ஸை ஸ்டோர் பண்ணுறதுக்கு முறைகள்லாம் இருக்காது. நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னா சொ சொல்லுவாங்க, இல்லை தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க. ஸோ முறையாக நீங்கள் சேமித்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ரொம்ப இதுக்கு நீங்கள் ரொம்ப மெனக்கெடணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப குறிப்பிட்ட வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், நான் சொன்ன பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க மேபி நீங்கள் தயிர் சாப்பிட்டும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைங்கிறவங்க இதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். மற்றவங்க நீங்கள் நார்மல் தயிர் யூஸ் பண்ணாலும் சரி, ஏதோ ஒரு ப்ரோபயோட்டிங்க வித்தியாசமாக நிறைய பேர் ப்ரோபயோட்டிக்னா கொம்புச்சா, kefir அந்த மாதிரி எங்கேயும் கேள்விப்படாத ப்ரோபயோட்டிக் தான் யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லை. நம்ம நார்மல் தயிர்லேயே ஓரளவுக்கு தே நம்ம ப்ரோபயோட்டிக் எஃபெக்ட் கிடச்சிரும். பட் அதிகப்படியான பிரச்சனை இருக்கிறவங்க இதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். மேபி தயிரை விட இது சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் பெட்டராக அவங்களோட அறிகுறிகள் குறையுதா அப்படிங்கிறது நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுதான் கெஃபிரோட தன்மை. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது, உங்களுக்கு கூடுதல் ஒரு பயன் அளிச்சுதா, ஒரு நல்ல உடல்நலம் முன்னேறிச்சா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.